அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத் தேர்வு சமூக அறிவியல் சென்ற ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான அரசினுடைய விடை குறிப்பு. மொத்தம் அறுபது மதிப்பெண்களுக்குன்னு தெரியும் நமக்கு. தேர்ந்தெடுத்து எழுதுக ஏழு, கோடிடங்கள் மூன்று, பொறுத்து ஒரு ஐந்து, சரியாக தவறாக ஒரு ஐந்து. சரிங்களா? இதுலேயே இருந்து இருபது மதிப்பெண்கள் வந்துடுது. அடுத்த பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு மதிப்பெண் கேள்விகள் எழுத சொல்லியிருக்காங்க. எத்தனை கேள்வி கொடுத்துருக்காங்க? எட்டு கேள்விகள் கொடுத்து ஐந்து கேள்வி எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக வேறுபடுத்துக இரண்டு கேள்விகளில் எழுத சொல்லியிருக்காங்க. காரணம் என்னங்கிறத இரண்டு கேள்வி கொடுத்து ஒன்று எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்று மதிப்பெண் கேள்வியில் ஐந்து கேள்விகள் எழுதணும். ஐந்து தான் கொடுத்துருக்காங்க. ஓ மூன்று தான் எழுதி கொடுத்துருக்காங்க. மூஞ்சு பாஞ்சு ஐந்து மதிப்பெண்கள் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்தா வந்து இந்திய வரைபடத்தில் குறிக்கும்னு சொல்லிட்டு ஒரு பத்து இடங்கள் பத்து மதிப்பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த கேள்வித்தாளுடைய விடை குறிப்பை நம்ம தொடர்ந்து பின்னாடியே பார்க்கலாம். அதாவது முதல்ல ஆங்கில மீடியத்திற்கான விடை குறிப்பு வந்துச்சு. இப்போ வந்து தமிழ் மீடியத்திற்கான விடை குறிப்பு பாருங்க. முதல் ஏழு கேள்விக்கான விடைகள். அடுத்து மூன்று கோடிட்ட இடங்கள், அதற்குண்டான விடைகள் மாம்பழம், முதல்நிலை, கௌதம புத்தர். அதான் மூன்று கோடி இடங்களுக்கு உண்டான விடை. அடுத்து பொறுத்துக பதினொன்று பகடை, பன்னிரெண்டு பௌத்த கோயில்கள், பதிமூணு இண்டிகா, பதினாலு திமிங்கல புனுகு, பதினைந்து வேளாண்மை. அடுத்து சரியாக தவறாக பாருங்க கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இரண்டு மதிப்பெண் கேள்விகள். ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்கள். அடுத்து நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல் அப்படி கொடுத்துருக்காங்களா? அடுத்து இருபத்தி எட்டு வரைக்கும் இரண்டு மதிப்பெண் கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து வேறுபடுத்துக, புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? வேறுபடுத்துக இரண்டு கேள்விகள், இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு மதிப்பெண். இன்னொன்று வந்து உயிருள்ள வளங்கள் மற்றும் உயிரற்ற வளங்கள் ஆகியவற்றுக்குண்டான வேறுபாடுகள். கா காரணம் என்ன, அதாவது ஏதாவது ஒன்றுக்கான காரணங்கள் எழுத சொல்லியிருந்தாங்க. அடுத்து முப்ப முப்பத்தி இரண்டு வந்து இரண்டு மதிப்பெண் கேள்விகள். அடுத்து வந்து மூ ஐ மூன்று ஐந்து மதிப்பெண் கேள்விகள் எழுதணும். சரிங்களா? முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து அதற்குண்டான விடைகள். அடுத்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேப். சரிங்களா? மேப் குறிக்கிறது தட்சசீலம் குறிச்சிருக்கோம், ஹரப்பா, மதுரா, கங்கை, அயோத்தி, சாரநாத், சாஞ்சி, மகதம் வரைக்கும் இதில் வந்திருக்கு. அடுத்து வங்காள விரிகுடா, அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கொற்கை வரைக்கும் வந்துச்சு.